பல கிறிஸ்துவ நாடுகள் எல்லாம் வளருது, கிறிஸ்துவ மதம் அழியல. பல முஸ்லிம் நாடுகள் எல்லாம் வளருது, முஸ்லிம் நாடுகள் அழியல. ஆனா நமக்குன்னே இருக்கிற ஒரே பாரத நாடு வளர்ந்துட்டு இருக்கு, வளர்ந்துருது.
இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக வாழக்கூடியவர்கள் இந்து மக்கள். எண்பத்தஞ்சு பர்சன்ட் நம்ம இருக்கிறோம், பதினஞ்சு பர்சன்ட் மற்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு சலுகை இல்லை, படிப்பில் சலுகை இல்லை, பாட புத்தகத்தில் நம்முடைய இந்து கலாச்சாரத்தை எடுத்துட்டாங்க. ஏன் எடுத்துட்டாங்க? நம்ம கலாச்சாரம் உண்மையையும் நன்மையையும் சொல்லக்கூடியதாக இருந்தது. நம்ம மதத்தில் ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, நம்ம சாமியை டிக்கெட்டு போட்டு விற்கிறாங்க. மற்ற எந்த மதத்திலையும் கிடையாது. அதை நம்ம தலைவர் வன்மையாக கண்டிக்கிறாங்க. நம்ம சாமி என்ன சினிமாக்காரங்களா? அவங்களுக்கு நூறு ரூபா முந்நூறு ரூபாய் டிக்கெட் போட்டு விற்கக்கூடாது என்று ஐயா வந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. ஏழை மக்கள், எளிய மக்கள் எல்லாரும் ஒன்றா நின்று இறைவனை வணங்க வேண்டும். ஒரு சர்ச்சுக்கு போனீங்கன்னா மேலே உட்கார்ந்தவங்க உட்கார்ந்தாங்க. ஒரு இஸ்லாமியர் மசூதிக்கு போனால் ஏழை பணக்காரெல்லாம் கிடையாது. முன்னாடி யார் உட்கார்ந்தாலும் அவங்க அப்படியே இருப்பாங்க, பின்னால் வரவங்க பின்னால் உட்காருவாங்க. நம்ம ஆலயத்தில் மட்டும்தான் பைசா கொடுத்தா முன்னால, பைசா இல்லைன்னா பின்னால. இதை ஒழிக்க வேண்டும். நாம் இந்து மதத்திலே சாமியை ஏலம் போட்டு விற்கிறாங்க. உண்டியல் பணத்தை பூரா அள்ளிட்டு போயிடுறான். நமக்கு கிடையாது, நம்ம தான் போடுறோம் சாமிக்கு. ஆனால் அந்த உண்டியல் கணக்கு எங்கே போகுது, என்ன செலவாகுது, எந்த கணக்குமே கிடையாது. இப்போ நகையெல்லாம் உருக்குறாங்க. சாமிக்கு போட்ட நகை அந்த காலத்து ராஜாக்கள் காப்பாற்றி வச்சிருந்தாங்க. என்ன வச்சிருந்தாங்க? பாதுகாத்து பெட்டகத்தில் வச்சிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் உருக்கி வேற மாதிரி என்ன பண்றாங்கன்னு தெரியல.
பல கிறிஸ்துவ நாடுகள் எல்லாம் வளருது, கிறிஸ்துவ மதம் அழியல. பல முஸ்லிம் நாடுகள் எல்லாம் வளருது, முஸ்லிம் நாடுகள் அழியல. ஆனா நமக்குன்னே இருக்கிற ஒரே பாரத நாடு வளர்ந்துட்டு இருக்கு, வளர்ந்துருது. ஆனா இந்து மதம் அழியுது, அழிஞ்சா இருக்கு. இதுக்கு என்ன ஒரே ஒரு காரணம்னா, வெளியே இருந்து வரவனே கிடையாது, இங்க இருக்கிறவனே தான். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம மதத்தோட பெருமையை நம்ம தெரியாமையே நம்ம ஃபாலோ பண்றோம். நம்ம மதத்தோட பெருமை என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு கோவிலுக்கு போறோம்னா வெறும் கையை மட்டும் இப்படி கும்பிட்டு சாமியை கும்பிடுறது கிடையவே கிடையாது. அது என்ன, நம்ம பார்க்கறது என்ன, தெய்வமா இல்ல சக்தியா இல்ல என்னன்றது யாரு யாருக்கும் அடுத்தடுத்து வந்து கடத்து கொடுக்கல, அந்த நாலேஜை டிரான்ஸ்ஃபர் பண்ணல. அப்ப தப்பு எங்க இருக்கிறது? நம்ம கிட்ட தான் இருக்கு. ஏன் பண்ணல? நம்ம அதோட மகிமையை புரிஞ்சிருக்கிறோம், இல்ல மத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கணும், இல்ல இறைவனோட ஆசீர்வாதத்தால நம்மளா தானா அதை உணரணும். ஏன் உணர முடியல?
அப்போ ஏதோ ஒண்ணு தடை. அது என்ன? ஈகோவா இல்ல ஏதோ இல்ல யாரோ வழிகாட்டுல ஒரு குரு இல்லை, நல்ல குரு அமையல, what ever what ever. So இதை நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, இந்து மதம் வந்து ஒரு சாதாரண மரம் மட்டும் கிடையாதுங்க. இந்து மதம் வந்து ஒரு வாழ்வியல் முறை. எந்த ஒரு மதத்திலுமே இல்லாத ஒரு அற்புதம் வந்து இந்து மதத்துல மட்டும்தான் இருக்கு. இந்து மதத்துல மட்டும்தான் இருக்கு, சாஸ்திர பிரகாரம் இருக்கு. எந்த மதத்திலேயாவது நம்ம சயின்ஸ்ல வெறும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒன்பது கோள்கள், nine planets, one sun and one moon. But நம்ம ஜோதிட சாஸ்திரங்கள் பல நூறு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இத்தனை கிரகங்கள் இருக்கடா, இத்தனை கலர்ல இருக்கடா, இத்தனை நிறத்துல இருக்கடா, இத்தனை வடிவத்துல இருக்கு, இத்தனை ஆங்கிள் இருக்கு, இத்தனை வேகத்துல இருக்கு, இத்தனை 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 கட்டங்களுக்குள்ள அடங்கி இருக்கு, அது அடங்குனா அதுக்கு இத்தனை தாக்கம் அப்படின்றத வந்து எப்படி கண்டிச்சா? லெபரேட்டரியா, காலேஜ்லயா, இல்ல ராக்கெட் விட்டா இந்த அறிவு எப்படி வந்துன்றது யாரும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்கல. ஆனா இன்னைக்கு வெள்ளைக்கார ஐம்பது நாற்பது வருஷம் ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி கொடுத்ததை பெருசா நம்ம நினைக்க, பெருசா அப்பா கண்டுபிடிச்சினா நிலால போய் இறங்கிட்டான். எங்க இறங்குனா? இப்ப இறங்குனா நிலால எங்க இறங்குனா? நம்ம சாதிச்சு ஒண்ணுமே இல்லாத செத்த பாம்பாட்டம் இங்க வந்து பாம்பு தான், ஆனா செத்து போச்சு. செத்து போனாலும் ஆனா பாம்பு ஜீவ சமாதி அடைஞ்சின்றது அவனுக்கா தெரியுமா? அப்ப என்ன பண்ணணும்? அதை ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணா ஏழாம் அறிவு படத்துல சொன்ன மாதிரி தான் ஒரு ஐநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு ஜீவ அந்த ஒரு ஆற்றல் வந்து ஆக்டிவேட் பண்ணி இங்க கொண்டு வரான். அது பேர் தான் quantum science, quantum physics, D N A science. இன்னைக்கு வந்து அமெரிக்கால இருக்கிற எல்லா பெரிய டாப் சயின்டிஸ்டுமே குவாண்டம் சயின்ஸ்ல வரான். கடவுள்களின் துகள்கள் இப்பதான் வராங்க இந்து மதத்தை தேடி. இனிமேதான் வராங்க, இனிமேதான் ஆட்டமே இந்து மதத்துக்குள்ளதான் இனிமே எல்லாமே. ஆனா அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் இந்து நமக்கு எந்த பங்குமே கிடையாது, எந்த பங்குமே கிடையாது. இந்து மதத்துல இந்த கோயிலுக்கு போனா இந்த பிரச்சனை தீரும், அந்த கோயிலுக்கு போனா அந்த பிரச்சனை தீரும். மாங்கல்ய பிரச்சனைக்கு இங்க, கடன் பிரச்சனைக்கு அங்க, அரசியல்வாதிகளுக்கு இங்க, வக்கீல்களுக்கு அங்க. அப்போ எப்படி அது நடக்குதா? நடக்காம அத்தனை கோடி மக்கள் அங்க தேடி போவானா? எப்படி போவான்? எப்படி போறான்? அப்ப நடக்குது. ஏன் நடக்குதுன்றத பத்தி யாராவது தெரியுதா? ஏன் நடக்குது? அப்போ நமக்கு மேல இருக்கிற ஆல்மைட்டி அப்பாற்பட்ட அந்த பரஞ்சோதியான இறைவனோ ஏதோ ஒரு சக்தி நமக்கு மேல ஒண்ணு இருக்குன்றது நம்ம அந்த தத்துவத்தை அறிஞ்சி புரிஞ்சு அதை வாழ்வியல் முறையா தெரிஞ்சு மதத்தோட வாழ்வியல் முறையோட சேர்த்த ஒரு மதம் என்று ஒரே மதம் என்று சொன்னால் அது இந்து மதம்.
இதற்காக தான் வந்து எல்லா ஆர்எஸ்எஸும் இந்து அமைப்புக்காரனும் வந்து இறங்கி ரோட்ல போராடுறோம். இதெல்லாம் அழிஞ்சு போற சாதாரண ஒரு விஷயங்களா? அதுதான். சோ வாழ்க பாரதம், ஒன்றுபடுவோம், வென்றுபடுவோம்.
இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக வாழக்கூடியவர்கள் இந்து மக்கள். எண்பத்தஞ்சு பர்சன்ட் நம்ம இருக்கிறோம், பதினஞ்சு பர்சன்ட் மற்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு சலுகை இல்லை, படிப்பில் சலுகை இல்லை, பாட புத்தகத்தில் நம்முடைய இந்து கலாச்சாரத்தை எடுத்துட்டாங்க. ஏன் எடுத்துட்டாங்க? நம்ம கலாச்சாரம் உண்மையையும் நன்மையையும் சொல்லக்கூடியதாக இருந்தது. இன்னைக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டிட்டாங்க. அது இல்லாமல் நம் இந்துக்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதில் கம்மியாயிட்டாங்க. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் போனால் இந்துக்களுடைய பாப்புலேஷன் கம்மியாயிடும், மற்றவங்க கூடிடுவாங்க. அப்போ நம்ம என்ன ஆவோம்? சிறுபான்மை ஆயிடுவோம். பெரும் நம்ம இருக்கக்கூடிய நம்ம என்ன ஆயிடுவோம்? சிறுபான்மை ஆயிடுவோம். ஆகையினால் இந்துக்கள் தன்னுடைய குடும்பத்திலே அதிக எண்ணிக்கையை பெருக்க வேண்டும். இந்து மதம் நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்து விடுறது. இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க, பிரார்த்தனை பண்ண அந்த உடம்பு நல்லா ஆயிடுது. டாக்டர் என்ன சொல்றாரு? நான் எல்லாம் பார்த்துட்டேன், ஆனால் கடவுள் தான் பார்க்கணும். எங்கே போறாரு? கடவுள்கிட்ட போறாரு. ஆனால் நம்ம என்ன பண்றோம்? முதல்ல கடவுள்கிட்ட போயிடுறோம். அப்போ கடவுள்கிட்ட முதல்ல போயிட்டோம்னா நமக்கு அந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே விலகி விடுகிறது. நம்ம யாகம் நடத்துகிறோம். உலக மக்கள் நன்மைக்காக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஆலயத்திலே யாகம் வளர்த்து எல்லா ஜீவன்களும் வாழ வேண்டும், எல்லா மக்களும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை பண்றோம். அங்கே வருகின்றவர்களுக்கு காணிக்கை கிடையாது, காசு கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுபோன்று நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். நம்ம மதத்தில் ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, நம்ம சாமியை டிக்கெட்டு போட்டு விற்கிறாங்க. மற்ற எந்த மதத்திலையும் கிடையாது. அதை நம்ம தலைவர் வன்மையாக கண்டிக்கிறாங்க. நம்ம சாமி என்ன சினிமாக்காரங்களா? அவங்களுக்கு நூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் டிக்கெட் போட்டு விற்கக்கூடாது என்று ஐயா வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. ஏழை மக்கள், எளிய மக்கள் எல்லாரும் ஒன்றா நின்று இறைவனை வணங்க வேண்டும். ஒரு சர்ச்சுக்கு போனீங்கன்னா மேலே உட்கார்ந்தவங்க உட்கார்ந்தாங்க. ஒரு இஸ்லாமியர் மசூதிக்கு போனால் ஏழை பணக்காரெல்லாம் கிடையாது. முன்னாடி யார் உட்கார்ந்தாலும் அவங்க அப்படியே இருப்பாங்க, பின்னால் வரவங்க பின்னால் உட்காருவாங்க.
நம்ம ஆலயத்தில் மட்டும்தான் பைசா கொடுத்தா முன்னால, பைசா இல்லைன்னா பின்னால. இதை ஒழிக்க வேண்டும். நாம் இந்து மதத்திலே சாமியை ஏலம் போட்டு விற்கிறாங்க. உண்டியல் பணத்தை பூரா அள்ளிட்டு போயிடுறான். நமக்கு கிடையாது, நம்ம தான் போடுறோம் சாமிக்கு. ஆனா அந்த உண்டியல் கணக்கு எங்க போகுது, என்ன செலவாகுது, எந்த கணக்குமே கிடையாது. இப்ப நகையெல்லாம் உருக்குறாங்க. சாமிக்கு போட்ட நகை அந்த காலத்து ராஜாக்கள் காப்பாத்தி வச்சிருந்தாங்க. என்ன வச்சிருந்தாங்க? பாதுகாத்து பெட்டகத்துல வச்சிருந்தாங்க. இப்ப அதெல்லாம் உருக்கி வேற மாதிரி என்ன பண்றாங்கன்னு தெரியல. அவ்வளவு மோசமான நிலைமையிலே போய் கொண்டிருக்கக்கூடிய இந்து மதத்தை மேல் தூக்கி நிறுத்துவதற்காக ஐயா கோபிநாத் ஐயா அவர்கள் இப்பொழுது விடாமுயற்சியாக அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால் நம் இந்துக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஐயாவுக்கு மேலும் மேலும் ஓங்கி வளர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஓ நம சிவாய, நம சிவாய, ஓ நம சிவாய.